ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. இதை டிஃபனாக கூட நம்ம எடுத்துக்கலாம். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை அப்பம் அல்லது வெள்ளை பணியாரம், எப்படி வேணாலும் சொல்லலாம். ஸோ இந்த டேஸ்டியான வெள்ளை அப்பம் அல்லது வெள்ளை பணியாரத்துக்கு ஒரு கார சட்னி செம்ம காம்பினேஷனாக இருக்கும். இன்றைக்கி அந்த ரெண்டு ரெசிபியை தான் நம்ம காம்போவாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா அரிசியும் உளுந்தும் ஊற வச்சுருக்கேன் த்ரீ ஹவர்ஸாக. அரிசி வந்து நான் ஐஆர் இருபது பச்சரிசி வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். வெள்ளை உருட்டு உளுந்து அளவு எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி, கால் கப் அளவுக்கு உளுந்து, நாலுக்கு ஒரு பங்கு அப்படிங்கிற கணக்கில் நல்லா களைஞ்சிட்டு ஒரு த்ரீ ஹவர்ஸாக ஊறிட்டு இருக்கு. இப்போ முதல்ல இதை வந்து அரைச்சிடலாம். அரைக்கும் போது நான் வெறுமனா உப்பு மட்டும்தான் சேர்த்து அரைக்க போகிறேன். ஸோ நல்லா தண்ணியை வடிச்சிட்டு அரைப்போம். இதில் கொஞ்சம் தண்ணி இருந்தால் கூட அரிசி வந்து மசியாது. அதனால் கம்ப்ளீட்டாக தண்ணியை வடிச்சிட்டு மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். உப்பு சேர்த்து முதல்ல நல்லா அரிசியை வந்து மசிச்சுட்டு அது ம நல்லாவே வந்து மாவாயிடுச்சுன்றதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். தண்ணி வந்து நமக்கு கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும், நிறைய தண்ணி விட்டுறக்கூடாது. ஏன்னா எந்த டயத்தில் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கக்கூடிய விஷயந்தான். ஆனால் அரைக்கும் போது மாவை நீர்க்க அரைச்சிட்டிங்க அப்படின்னா திக்காக ஆக்கவே முடியாது. அதனால் இது திக்கான கன்சிஸ்டன்சிலேயே அரைக்கலாம். அரைச்சிட்டு நான் உங்களுக்கு எவ்வளவு வந்து அந்த கன்சிஸ்டன்சி இருக்குது, நான் எவ்வளவு தண்ணி யூஸ் பண்ணேங்கிறதையும் சொல்கிறேன். ஸோ கன்சிஸ்டன்சி பாருங்கள், நல்லா மெல்லி அப்படியே நைஸாக அரைச்சாச்சு. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு தண்ணி வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லா கெட்டியாக அரைச்சாச்சு. ஸோ இது வந்து ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸு நான் வந்து ஒரு மூணு மணி நேரம் விட போகிறேன். மூணு மணி நேரம் வந்து இந்த உப்பு சேர்த்து அரைச்ச மாவை கொஞ்சம் புளிக்க விட்டுருவோம். ரொம்ப நம்ம இட்லி மாவு தோசை மாவு மாதிரி நம்ம அந்த புளிக்க விடக்கூடாது. ஒரு த்ரீ ஹவர்ஸ் மட்டும் புளிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம என்னென்னலாம் வேணுமோ அதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மூணு மணி நேரம் ஆச்சு மாவை அரைச்சி வச்சு. ஸோ அது வந்து இந்த அளவு தான். நீங்கள் நம்ம இட்லி மாவு அளவுக்குலாம் புளிக்காதது. ஸோ இந்த த்ரீ ஹவர்ஸில் அது எவ்வளோ ஃபெர்மெண்ட் ஆயிருக்கோ அதுதான். ரொம்ப புளிச்சதுன்னா அந்த அப்பம் நல்லா இருக்காது. நம்ம வந்து ஆக்சுவலி இது வெள்ளை அப்பம்னு சொல்லலாம், வெள்ளை பணியாரம் அப்படின்னு சொல்லலாம். இதில் ஆட் பண்ணுறதுக்கு வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய் பல்லு பல்லாவும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டால் நல்லா வாசனையாகவும் இருக்கும். கொஞ்சம் கடித்து சாப்பிடும்போது வாய்க்கு அம்படணும் அப்படின்னா பல்லு பல்லா, இல்லைன்னா இப்படி துருவி போட்டுடலாம். இஞ்சி வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு துருவி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாவை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையே நல்லா பீஸ் பீஸாக நறுக்கியிருக்கேன். கூட வந்து கண்டிப்பாக ஒரு கால் டீஸ்பூன் அல்லது அரை டீஸ்பூன் அளவுக்கே பெருங்காயம் பொடி சேர்த்துக்கலாம். கலக்கி சேர்க்கும்போது பொடி சேர்த்துக்குவோம், நல்லா வாசனை சூப்பராக இருக்கும் பெருங்காய வாசனை. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் காரமாக கொஞ்சம் சட்னி இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் வந்து வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பெங்களூர் தக்காளி, காரத்துக்கு வந்து ரெண்டு வரமிளகா, நான் என்ன எதுவுமே பண்ணல. ஸோ இது வந்து அப்பம் குத்துறதுக்காக எண்ணெய் விட்டு வெறுமனே தான் வச்சுருக்கேன், எண்ணெய் பற்ற வைக்கல. இது வந்து சட்னிக்காக சும்மா எண்ணெய் விட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம அடுப்பை பற்ற வச்சுருவோம். அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த வரமிளகா நல்லா வந்து வறுபட்டதுக்கு அப்புறமா வெங்காயம் தக்காளியை வதக்கிக்கலாம். இன்னமும் காரம் வேணுங்கிறவங்க வரமிளகா சேர்த்துக்கலாம். எங்களுக்கு இந்த காரம் போதும், அதனால நான் வந்து ரெண்டு மிளகாயோட நிறுத்திட்டேன். ஸோ அதை நல்லா வதக்கிட்டு சட்னி தனியாக அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் சட்னி ரெடி ஆனதுக்கப்புறமா அப்பம் குத்தலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாவில் ஆட் பண்ண வேண்டியது எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. தேங்காய் துருவல், இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம் எல்லாமே சேர்த்தாச்சு. ஸோ உங்களுக்கு கன்சிஸ்டன்சி இப்படி இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு அப்பத்தை வந்து விட்டு பார்ப்போம், அது எப்படி வருதுன்னு பார்த்துட்டு தேவைன்னா தண்ணியை தெளிச்சுக்கலாம். நான் சொல்கிறது எப்பயுமே அதுதான், தண்ணியை எப்போ வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து ஆல்ரெடி நிறையா சேர்த்துட்டோம் அப்படின்னா மாவை வந்து திக்காக்க முடியாது. ஸோ அதனால் பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்குவோம். இப்போ நீங்கள் எண்ணெய் வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். எண்ணெய் ரொம்பவும் அப்படியே கொதிச்சிடக்கூடாது. ஒரு லோ அண்ட் மீடியம் ஃப்ளேம் இடையில அப்படி தான் வந்து வச்சு வச்சு நம்ம அந்த அப்பத்தை குத்தி எடுக்கணும். லைட்டாக கொஞ்சம் மாவு விட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இந்த மாதிரி விடக்கூடாது, எடுத்து நம்ம நல்லா விடணும், இல்லாட்டி ஷேப்லெஸ்ஸாக இருக்கும். நான் சும்மா விட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்ட்டு. எனக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுக்கிட்டால் பரவாயில்ல போல தெரியுது. அதனால் ஒரு கொஞ்சம் தண்ணி மட்டும் விட்டு கலக்கிக்கிறேன். கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்துருக்கேன், கரண்டி மாற்றிட்டேன். ஸோ இதில் வந்து ஒரு முக்கால் கரண்டி எடுத்துக்கலாம். அந்த எக்ஸஸாக இருக்கக்கூடிய மாவை வந்து பாத்திரத்தோட உதட்டில் ஒழிச்சிடுவோம். ஸோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப அப்படியே நமக்கு வந்து பயங்கரமாக ஆயில் வந்து முறுக்கெல்லாம் போட்டு எடுக்கிற மாதிரி எடுக்கக்கூடாது. மைல்டாக. அதே மாதிரி ஒரு நேரத்தில் ஒரு அப்பம் மட்டும்தான் நம்மளால் செய்ய முடியும், பெரிய வாணலியாக இருந்தால் கூட. ஏன்னா எல்லா மாவும் நடுவில் வந்துடும். ஸோ அதனால் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா தான் நம்ம எடுத்து பண்ணணும். ஸோ இது நல்லா அப்படியே கோல்டனாக வெளியில் வந்து கொஞ்சம் கோல்டனாக இருந்தால் தான் உள்ளே வந்து கொஞ்சம் உங்களுக்கு வெந்திருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், மாவு மேலே வந்தாச்சு. அப்படியே மெதுவாக திருப்பி விட்டுக்கலாம். பொதுவாக நைவேத்தியத்துக்கு இந்த அப்பம் பண்ணுவாங்க, நம்ம டிஃபனுக்கும் பண்ணிக்கலாம் நார்மலாக. நைவேத்தியத்துக்கு அப்படிங்கும்போது தொட்டுக்கிறதுக்கெல்லாம் அந்த வெங்காயமெல்லாம் சேர்த்து பண்ண மாட்டோம். இப்போ வந்து நார்மல் டிஃபன் இல்லை ஸ்நாக்ஸ் அப்படிங்கும்பொழுது நம்ம சட்னி பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வெங்காயம் சேர்த்து சட்னிக்கு வந்து ஆற வச்சுருக்கேன், அதையும் அரைச்சி தாளிச்சிட்டோம் அப்படின்னா முடிஞ்சுது. ஸோ ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டனாக ஆனதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கலாம். அந்த த்ரீ ஹவர்ஸ் நம்ம வந்து விடுறோம்ல அந்த ஃபெர்மெண்டேஷனுக்கு, அப்போ உங்களுக்கு இந்த மாதிரி நல்லாவே சாஃப்டாக வரும்.
ரொம்ப புளிச்சிருச்சுன்னா நல்லா இருக்காது. ஸோ இதை அப்படியே வடியை விட்டு எடுத்துக்கலாம். அப்படியே வடியை விட்டு எடுத்து இந்த மாதிரி வடி கூட வச்சிருந்தா அதில் போட்டுருவோம். ஸோ இந்த மாதிரி எல்லா மாவுமே நம்ம வந்து அப்பமாக குத்தி எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லா அப்பத்தையுமே குத்தி எடுத்தாச்சு. நாம் அரைச்ச மாவோட அளவுக்கு ஒரு பன்னெண்டு பதிமூணு வரும் அந்த கரண்டியோட சைஸ்க்கு. நிறைய வெரைட்டிஸ், அதாவது இப்போ நான் வந்து ஐயாறு இருபது பச்சரிசியில் பண்ணியிருக்கேன். பொதுவாக சாப்பாட்டு பச்சரிசிலையும் பண்ணலாம். அதே மாதிரி இப்போ நீங்கள் அந்த மாவோட கன்சிஸ்டன்சி இருக்கு இல்லையா, கொஞ்சம் கெட்டியாக இருந்தது அப்படின்னா உள்ளே வந்து பயங்கர ஸ்டஃப்பாக பய அப்படி வரும். நான் வந்து உங்களுக்கு ரெண்டையுமே எடுத்து காமிக்கிறேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாவு வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து ஃபுல்லாக டோட்டலாக வந்து நிறைய மாவு வந்து ஃபுல் ஸ்டஃப் ஆகிருக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் நீர்க்க பண்ணீங்க அப்படின்னா அதே அது எப்படி இருக்கும் அப்படின்னா, பயங்கர சூடு தான் கடைசியாக எடுத்தது. ஸோ இது வந்து கொஞ்சம் உள்ளே வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்டஃப்பாக இல்லாமல் இந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் நீர்க்க இருந்தது அப்படின்னா. ஸோ நிறைய வெரைட்டிஸ் நீங்கள் வந்து எடுத்துக்கிற அரிசியை பொறுத்து டேஸ்ட் மாறும். நீங்கள் எடுத்துக்கிற அந்த மாவோட கன்சிஸ்டன்சியை பொறுத்து டேஸ்ட் மாறும். அதே மாதிரி எவ்வளோ நேரம் வச்சுருக்கோம் அப்படிங்கிறத பொறுத்து. அதே மாதிரி நான் இன்னொரு வெள்ளையப்பம்னு சொல்லிட்டு நம்மளுடைய சேனலில் வந்து ஒரு லிங்க் இருக்குது. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா அதையும் போய் பாருங்கள். அதில் சாப்பாடு அரிசியில் பண்ணியிருப்பேன். அதே மாதிரி இது ஐயாறு இருபதுல பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கு வந்து இந்த சட்னி வந்து பயங்கர செம்ம காம்பினேஷனாக இருக்கும். இந்த கார சட்னி ஏற்கனவே சொன்ன மாதிரி காரம்லாம் நமக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். ட்ரை பண்ணிவிட்டு அது எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுங்கள். இன்னொரு நல்ல அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.